நாடு முழுக்க ஏழு மாநிலங்கள்ல இன்னைக்கு இடைத்தேர்தல் நடந்திருக்கு. அந்த ஏழு மாநிலங்கள்ல நம்ம தொகுதின்னு எடுத்துக்கிட்டோம்னா பதிமூணு தொகுதிகள்ல இடைத்தேர்தல் நடந்திருக்கு. இந்த பதிமூணு தொகுதிகள்லையும் இந்திய கூட்டணி பெருவாரியான இடங்கள்ல வெற்றி பெற்றிருக்காங்க. சோ அதை நம்ம பிரிச்சு பார்க்கணும் அப்படின்னா பத்து தொகுதிகள்ல இந்திய கூட்டணி வெற்றி பெற்றிருக்காங்க. ரெண்டு தொகுதியில தேசிய ஜனநாயக கூட்டணியும் ஒரு தொகுதியில வந்து சுயேட்சை வேட்பாளரும் வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. இதை வந்து நம்ம மாநிலம் வாரியா பார்த்தோம் அப்படின்னா வெஸ்ட் பெங்கால் வெஸ்ட் பெங்கால்ல நாலு தொகுதிகள்ல இடைத்தேர்தல் நடந்தது. அந்த நாலு தொகுதியிலுமே அந்த மாநிலத்துல ஆட்சியில இருக்கிற திரிணாமுல் காங்கிரஸ் வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. அடுத்தது உத்தரகாண்ட். உத்தரகாண்ட் மாநிலத்திலையும் வந்து காங்கிரஸ் கட்சி ரெண்டு தொகுதிகள்ல எலெக்ஷன் நடந்தது. அந்த ரெண்டு தொகுதியிலுமே காங்கிரஸ் கட்சி வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. அதே மாதிரி ஹிமாச்சல் பிரதேஷ்ல மூணு தொகுதிகள்ல வந்து இடைத்தேர்தல் நடந்தது. இந்த மூணு தொகுதிகள்ல காங்கிரஸ்க்கு வந்து ரெண்டு தொகுதிகள்ல வெற்றி பெற்றிருக்காங்க. ஒரு தொகுதியில பாஜக வெற்றி பெற்றிருக்காங்க. பஞ்சாப்ல ஒரே ஒரு தொகுதியில மட்டும் இடைத்தேர்தல் நடந்தது. அந்த தொகுதியில ஆம் ஆத்மி பார்ட்டி வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. இதுல ரெண்டாவது இடத்துல பிஜேபி, மூணாவது இடத்துல காங்கிரஸும் வந்திருக்காங்க. அப்புறம் பீகார், பீகார்ல தான் வந்து சுயேட்சை வேட்பாளர் வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. அதே மாதிரி மத்திய பிரதேசத்திலையும் ஒரே தொகுதியில வந்து எலெக்ஷன் நடந்தது, அதாவது இந்த பை எலெக்ஷன் நடந்தது. அதுல பாஜக வெற்றி பெற்றிருக்காங்க. கடைசியா தமிழ்நாடு, தமிழ்நாட்டிலையும் ஒரு தொகுதியில இடைத்தேர்தல் நடந்தது. நம்ம எல்லாருக்குமே தெரியும், விக்கிரவாண்டி தொகுதி. இந்த விக்கிரவாண்டி தொகுதியில திமுக வெற்றி பெற்றிருக்காங்க. அப்படின்னா இந்திய கூட்டணியில இருக்கிற அலையன்ஸ்ல இருக்கிற திமுக கூட்டணி தான் வெற்றி பெற்றிருக்காங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இதுல ரெண்டாவது இடத்துல பாட்டாளி மக்கள் கட்சியும் மூணாவது இடத்துல நாம் தமிழர் கட்சியும் வந்திருக்காங்க. குறிப்பா இதோட ஓட் பர்சன்டேஜ் அப்படின்னு பார்க்கும்போது திமுக வந்து ஒரு லட்சத்தி இருபத்தி மூணாயிரம் வாக்குகள் கிட்ட வெற்றி பெற்றிருக்காங்க. அதே மாதிரி பாமக வந்து ஐம்பத்தாறாயிரம் வாக்குகள் கிட்ட வந்திருக்காங்க. நாம் தமிழர் கட்சி பத்தாயிரம் வாக்குகள் கிட்ட வந்திருக்காங்க. அவங்களுக்கு டெபாசிட்டும் கிடைக்கல அப்படிங்கறத பார்க்க முடியுது. சோ இது மொத்த ஏழு மாநிலங்களும் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இந்த ஆவரேஜ்ல தான் பத்து தொகுதிகள்ல காங்கிரஸ் கூட்டணியும், அதாவது இந்திய கூட்டணியும், இரண்டு தொகுதிகள்ல தேசிய ஜனநாயக கூட்டணியும், ஒரு தொகுதியில சுயேட்சை வேட்பாளரும் வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. இதை நம்ம பார்க்கும்போது இந்த இடைத்தேர்தல் அப்படிங்கிறது மக்களவை தேர்தலுக்கு அப்புறமா வந்திருக்கிற முதல் தேர்தல். சோ மக்களவை தேர்தல்ல பாஜகவுக்கு வந்து இந்த தடவை பெரும் அளவுல ஒரு சரிவு தான் இருந்ததுன்னு பார்க்க முடிஞ்சது. ஈவன் தோ அவங்க இந்த தேர்தலில் வெற்றி பெற்றாலும் கூட அது கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலை விட ரொம்ப கம்மியான அளவுல தான் அவங்களோட ஓட் பர்சன்டேஜ் அப்படிங்கிறது கிடைச்சது. அது மட்டும் இல்லாம தனி பெரும்பான்மையோட பாஜக ஆட்சி அமைக்கல, அவங்க கூட்டணி கட்சிகளோட ஆதரவோட தான் இந்த முறை ஆட்சி அமைச்சிருக்காங்க. அப்படி இருக்கும் பட்சத்துல அந்த மக்களவை தேர்தலில் அவங்க சந்திச்ச ஒரு சரிவை தொடர்ந்து இந்த இடைத்தேர்தலையும் அவங்களுக்கு பெரு பெரிய அளவுல வந்து அவங்க பெர்ஃபார்ம் பண்ணல. வெறும் பதிமூணு இடங்கள்ல ரெண்டு இடங்கள் மட்டும்தான் வந்து வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே ஒரு கேள்விக்குறியா இருக்கு. சோ பாஜகவோட செல்வாக்கு அப்படிங்கிறது குறைய ஆரம்பிக்குதா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறியும் இருக்கு. நம்ம இப்ப பார்த்த மாநிலங்கள்ல ஒரு சில மாநிலங்கள்ல சீக்கிரமே எலெக்ஷன்ஸும் வரப்போகுது. பீகார் உள்ளிட்ட சில மாநிலங்கள்ல நம்ம இப்ப பார்த்த ஒரு சில மாநிலங்கள்ல கூடிய சீக்கிரமே சட்டமன்ற தேர்தலும் வந்து வரப்போகுது. குறிப்பா நம்ம தமிழ்நாட்டிலையும் இன்னும் ரெண்டு ஆண்டுகள் இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நமக்கு சட்டமன்ற தேர்தல் அப்படிங்கிறது வரப்போகுது. அப்படி இருக்கும் சூழ்நிலையில இந்த சட்டமன்ற தேர்தல்கள் எல்லாம் எப்படி வந்து பெர்ஃபார்ம் பண்ண போறாங்க, இந்திய கூட்டணியில இருக்கிற அலையன்ஸ் பார்ட்டிஸ் எல்லாம் வந்து வெற்றி பெற போறாங்களா இல்லையா, அவங்க என்ன மாதிரியான ஒரு தேசிய ஜனநாயக கூட்டணியில இருக்கிற அந்த கட்சிகளுக்கு எல்லாம் வெற்றி கிடைக்குமா, ஒருவேளை அந்த சட்டமன்ற தேர்தல்கள்லயும் அவங்க சரியா பெர்ஃபார்ம் பண்ணல அப்படின்னா அது வந்து பாஜகவுக்கு ஒரு தொடர் சரிவு அப்படிங்கறத நம்ம பார்க்க முடியும். ஸோ இப்படி இந்த மக்களவை தேர்தலுக்கு அப்புறம் ரொம்ப முக்கியமான தேர்தலா வந்து பார்க்கப்பட்ட இடைத்தேர்தல்கள்ல இந்திய கூட்டணி அப்படிங்கிறது ரொம்ப பெருவாரியான அளவுல அவங்க வெற்றி பெற்றது. அரசியல் வட்டாரங்களுக்கு மத்தியில காங்கிரஸ்க்கு இன்னும் அதிக வரவேற்பு கிடைக்குது. ஸோ இந்த வரவேற்பு அப்படிங்கிறது இன்னும் அப்படியே கேரி ஃபார்வர்ட் ஆனுச்சு அப்படின்னா அடுத்தடுத்து வர எலெக்ஷன்ஸ்ல வந்து காங்கிரஸ் இன்னுமே அதிக இடங்களை வந்து வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு பாக்குறாங்க. ஸோ இது எப்படிலாம் அமைய போகுது அப்படிங்கறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.